அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் நம் ஆண்டவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது பேசிய நான்காவது இறை வாக்கியத்தை தியானிக்க இருக்கிறோம். நான்காவது வாக்கியம் விண்ணக தந்தையிடம் விண்ணப்பம் வைக்கிறது. நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. மூன்று மணி அளவில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஏழு இறைவார்த்தை நாற்பத்தைந்து முதல் நாற்பத்தாறு இவ்வாறாக கூறுகிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தார். நமக்கு பதிலாக சிலுவையில் மரித்தார். நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். பாவிகளுக்கு எதிரான இறை சீற்றம் அவர் மீது ஊற்றப்பட்டது. நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார் என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். மீட்கப்பட்டவர்களாகிய நாம் பாவ மன்னிப்பை பெற்று கிறிஸ்துவின் நீதியை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பெற வேண்டிய தண்டனையை அவர் அனுபவித்தார். தன்னுடைய உடலில் ஏற்பட்ட பாடுகளுக்காக நம் ஆண்டவர் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறவில்லை. மாறாக தன் மீது ஊற்றப்பட்ட இறை சீற்றத்தால் விண்ணக தந்தையின் முகம் மறைக்கப்பட்டதாலேயே அவ்வாறு கதறினார். சாபத்தினின்று மீட்டுக்கொள்வதற்காக கிறிஸ்து நமக்காக சாபத்துக்கு உள்ளானதின் அடையாளமே நண்பகலில் ஏற்பட்ட இருளாகும். நமக்காக பாவ நிலை ஏற்ற தனது மகனை தூயவராம் இறைவன் பார்க்க முடியாத நிலை நம்மை பாவத்தின் தண்டனையிலிருந்து மீட்பதற்கே ஆகும். எங்கள் பரலோக தெய்வமே, இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே, உம்மை தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கிறோம். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மீட்பர் இயேசு சிலுவையில் சொன்ன வார்த்தையை ஜெபசிந்தனையுடன் தியானிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் காலை ஒன்பது மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டு பிறகு பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை பூமி எங்கும் இருள் சூழ்ந்ததை நாங்கள் திருமறையில் வாசித்திருக்கிறோம். பாவத்திலிருந்து பாவிகளை மீட்க இயேசுவே நீர் சிலுவையில் அறையப்பட்டீர். எங்கள் பாவங்களை நீர் சிலுவையில் சுமந்தபோது ஏற்பட்ட இருளையும் அந்நேரத்தில் மனுக்குலத்தின் பாவங்களை சுமந்ததால் பிதாவினால் புறக்கணிக்கப்பட்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறியதையும் நாங்கள் உணர வேண்டும் என்று விரும்புகிறீர். பாவிகளுக்கு பதிலாக சிலுவையில் நீர் தொங்கியதால் பிதாவே என்று அழைக்காமல் என் தேவனே என்று அழைத்ததை நாங்கள் உணர்ந்து உலக மாந்தர் அனைவரும் உம்மை மீட்பராக ஏற்றுக்கொண்டு கடவுளின் பிள்ளைகளாக மாற அப்பா பிதாவே என்று அழைக்கும் பேச்சினை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உமது திருப்பாதத்தில் விழுந்து மன்றாடுகிறோம். தயவாய் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.